நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு மூணு நாளாக உங்களுக்கு வீடியோ போடாத விட்டுட்டேன். ஏற்கனவே நான் சொல்லியிருந்தேன், என்னுடைய வீடியோ போட முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தேன். சாரிங்க. அதுக்கு நாம் மறுபடி இந்த இன்னையிலேருந்து தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ போடுவேங்க. அதுலேயும் வந்து வாட்ஸ்அப்பில் நாணயங்கள் போட்டிருக்கிற நண்பர்களெல்லாம் நீங்கள் ஏன் இன்னும் பார்க்காம பேசாமல் இருக்கிறீங்க அப்படின்லாம் கேட்டாங்க. நான் ஏற்கனவே சொன்ன காரணம்தான். நான் ஊர் ஊருக்கு போயிருந்ததுனால சார்ஜ் இல்லாமல் செல்லு செத்து போச்சு. அதனால் உங்கள் நாணயங்களை பார்க்க முடியலை. இப்போ ஒன்று ஒன்றா பார்த்து பதில் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். பாதி பேர்த்துக்கு சொல்லிட்டேன், பாதி பேர்த்துக்கு இன்னும் பார்க்கணும். அதனால் நீங்கள் வருத்தப்படாதீங்க. ரேர் காயின்களை போடுங்க, ஒரு ஓஎம்எஸ் காயின்கள் இருந்தால் போடுங்க. இந்த நாணயங்களில் எத்தனையோ எரர் வகைகள் இருக்குது, அதை போடுங்க. அப்படி போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு ஏதாவது பெ பெனிஃபிட் வரும். ரொம்ப பேர் வந்து சாதாரண நாணயங்களை தான் போட்டுட்ருக்குறீங்கன்னு நான் ஏற்கனவே சொன்னேன், இப்போவும் அதை தான் சொல்கிறேன். சாதாரண நாணயங்களை போடுறதுனால உங்களுக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை, எனக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. என்ன அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, நல்ல ரேர் காயின்களை நான் எத்தனை வீடியோ போட்டிருக்கேன், இரநூறுக்கு பக்கமாக வீடியோ போட்டிருக்குறேங்க. அதை ஒன்றையாவது உருப்படியாக பார்த்து இந்த காயின் என்கிட்ட இருக்குதுங்க அப்படின்னு சொல்லி யாரும் போ போட மாட்டேங்கிறீங்க. அதனால் நான் என்ன சொல்கிறேன்னா, வீடியோவை நல்லா பாருங்கள். முதல்ல பார்த்துட்டு அந்த காயின் நம்மக்கிட்ட இருக்குதா அப்படின்னு பாருங்கள். அதை எடுத்து அதை கையில் வச்சு நான் சொன்ன அந்த வருஷம் மின்ட்டு இருக்குதான்னு பாருங்கள். அதாவது இந்த இந்த இப்போ காட்டுற இந்த எட்னா சி சாரி ஐம்பது பைசா நாணயத்திலேயே வந்து என்ன இருக்குது, அவங்க சொன்ன எரர் இருக்கா, முதல்ல வருஷம் இருக்கா, மின்ட்டு மார்க் இருக்கான்னு பாருங்கள். எரருக்கெல்லாம் வந்து நீங்கள் அதெல்லாம் பார்க்க வேண்டாம், எல்லாத்துலேயும் பார்க்கலாம். எரர் இருந்தால் நீங்களே எனக்கு தகவல் சொல்லலாம். ரேர் காயின்களை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா நீங்கள் வருஷமும் மின்ட்டு மார்க்கு தான் ரொம்ப ரொம்ப அவசியம். அதனால் அதை பாருங்கள். உங்கள் டைமும் சேவ் ஆகும், என் டைமும் சேவ் ஆகும். சரிங்களா? சரி, நாம் வீடியோக்குள்ளே போவோம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது என்னென்னா, ஒரு ஐம்பது பைசாவில் இருக்கக்கூடிய ஒரு எரர் தான். வாங்க நாம் பார்ப்போம். இப்போ நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த நாணயம் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி ஏழு வரைக்கும் அடிச்சிருக்கக்கூடிய ஒரு ஸ்டீல் நாணயங்க நாணயங்க எஃப்எஸ்எஸ் ஸ்டீல், அதாவது ஃப்ராண்டிக் ஸ்டெயினர் ஸ்டீல் அப்படின்றதுங்க. இது பார்த்திங்கன்னா இதை பற்றி நம்ம நிறைய தடவை பார்த்துருக்குறோம், இதனுடைய எடை வடிவம் எல்லாத்தையும். அதனால் நமக்கு அது வேண்டாம். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டில் கல்கத்தா மின்ட்டு ரேருங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இதுலேயே வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு கொரியா மின்ட்டு, அதாவது கீழே வந்து சீன்னு போட்டிருக்கோம். அந்த சீயில் பார்த்திங்கன்னா அந்த அந்த ரெண்டு நாணயங்கள்லையும் சாரி அந்த அந்த நாணயத்தில் ஒரு எரர் இருக்குதுங்க. இப்போ நம்ம பா வீடியோவில் பார்த்துட்ருக்கோம் பார்த்தீங்களா? இதில் என்ன எரர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு காயினையும் நல்லாவே பாருங்கள். ஒன்று வந்து வலது கை பக்கம் இருக்கிறது வந்து நல்லா பெருசாக ஒரு சாதாரண நார்மல் நாணயமாக அழகாக நம்ம அடிக்கடி பார்த்துருக்கக்கூடிய ஒரு நாணயம். அதுக்கு பக்கத்தில் இடது கை பக்கமாக இருக்கக்கூடிய நாணயத்தை பாருங்களேன். அந்த மேப்பு பார்லிமெண்ட்டுக்குள்ளே இருக்கிற நம்ம இந்திய தேசிய வரைபடம், அந்த அந்த அதுக்கு மேலே இருக்க எழுத்து எல்லாமே வந்து சின்ன சின்னதாக இருக்குது பார்த்தீங்களா? அந்த இந்த இதில் இந்த வலது பக்கம் இருக்கிறத விட இடது பக்கம் இருக்கக்கூடிய இந்த மேப்பு வந்து ரொம்ப சின்னதாகவும் அழகாகவும் இருக்குது. இங்கே ம காயினே வந்து சிறிய அளவில் தான் இருக்குது. அதை சுற்றி இருக்கிற வட்டத்தை பாருங்களேன், நல்லா தடிமனாகவும் நல்ல ஒரு பெருசாகவும் இருக்குது. ஆனால் இதை பாருங்கள், இதில் வந்து ம அந்த வட்டம் லேசாக தான் இருக்குது, தடிமனாக இல்லை. நீங்கள் இந்த மாதிரியான வித்தியாசங்களை நீங்கள் உத்து பார்க்கணுங்க, சரிங்களா? உங்களுக்கு உங்களுக்காக யாருமே சொல்லாத பல விஷயங்களை உங்களுக்கு ஏன் சொல்கிறேன்னா, நாணயங்கள்னாவே பழைய நாணயங்கள்னாவே நிறைய விலை போகிறது அப்படிங்கிற ஒரு அவசரத்தில் எல்லாருக்கிட்டையும் ஏமாத்துறவங்க கிட்ட போய் மாட்டிக்கிறீங்க. நல்ல நாணயம் வச்சுருக்கிறவங்க போய் மாட்டிக்கிறீங்க. ரெண்டாவது, நம்மக்கிட்ட இருக்கிறது நார்மல் நாணயம் தான் அப்படிங்கிறது தெரியாமையே விளக்கம் சொல்கிறவங்க கிட்ட சண்டைக்கு போகிறது. இந்த மாதிரியான ஒரு விழிப்புணர்வு இல்லாமல் நீங்கள் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் இதையெல்லாம் இதை பாருங்கள் அதை பாருங்கன்னு உங்களுக்கு தெளிவாக போட்டுட்ருக்குறேன், சரிங்களா? அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ஐம்பது பைசா உங்கள்கிட்ட நிறைய பேர் மூட்டை மூட்டையாக வச்சுருக்கிறதா சொல்கிறாங்க. அதையெல்லாம் அவுத்து கொட்டுங்க. இந்த மாதிரியான எரர் நாணயங்களை பொறுக்குங்க. இதெல்லாம் வந்து நல்ல விலைக்கு போகும். இதுலேயே பார்த்திங்கன்னா இந்த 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 ஐம்பது பைசா நாணயத்தில் இருபத்தஞ்சி பைசாவில் அடிச்சிருக்காங்க பார்த்தீங்களா? இதே இஷ்யூவில் அடிச்சிருக்கிறாங்க. அந்த இருபத்தஞ்சி பைசா நாணயத்தில் இருக்கக்கூடிய காண்டா மிருகம் வந்து இதில் போட்டிருக்குறாங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லை, இதில் இருக்கக்கூடிய இந்த இந்திய வரைபடத்தை வந்து அந்த இருபத்தஞ்சி பைசா நாணயத்துலேயும் அந்த நாணயம் பத்தும் பத்தாமல் போட்டும் போடாமல் சின்னதாக ரொம்ப சின்னதாக இருக்கும். அந்த மாதிரியானதும் இருக்குது. என்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஆனால் அந்த நாணயங்கள் என் கைக்கு வரலை. அது வந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நான் அதை போட்டு காட்டுவேன். சரிங்களா? ஒரு விழிப்புணர்வோடு இருங்க. உங்கள் உங்கள்கிட்ட இருக்கிற நாணயங்களை எல்லாருக்கிட்டேயும் நீங்கள் வந்து காட்டாதீங்க. சரிங்களா? அதனால் இப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, அந்த இருபத்தஞ்சி பைசா ஐம்பது பைசாவில் இருக்கிறத தேடி எடுங்க. மற்றவங்களத மற்றவங்கக்கிட்ட காட்டினீங்கன்னா அவங்க எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அடுத்தவங்க என்ன, என்கிட்டயே நீங்கள் அதை காட்டினீங்கனால நான் அதை சொல்ல மாட்டேன் உங்கள்கிட்ட. ஏன்னா நான் தேடி எடுக்கிறது எனக்கு தான் சொந்தம் அப்படிங்கிற மாதிரி ஆகி போயிடும். சரிங்களா? நீங்கள் தேடி எடுங்க. நீங்கள் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கங்க. எல்லா காசுமே விலை போகாது. ரேர் காயின், கிடைவே கிடைக்கவே கிடைக்காத அரிதான நாணயம், இந்த மாதிரியான எரர் நாணயங்கள், die variety, line variety, O M S pattern, இந்த மாதிரி எல்லா வீடியோக்கள்லேயும் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டே வரேன். ஆனால் நீங்கள் அதை வந்து கண்டுக்கவே மாட்டேங்கிறீங்க. நீங்கள் பேசாமல் உங்கள் கையில் இருக்கிறதெல்லாம் அதுவும் இப்படி தனித்தனியாலாம் போடுறதில்ல, மொத்தமாக கொட்டி அடுக்கி அப்படியே வரிசையாக. அதில் என்ன தெரியும்? மின்ட்டு மார்க் தெரியுமா? வருஷம் தெரியுமா? எதுவுமே தெரியறதில்ல. அதனால் நீங்கள் மொதல் நாணயங்களை எப்படி ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுறதுங்கிறத தெரிஞ்சுக்கங்க. சரிங்களா? சரிங்க. நாம் இந்த நாணயத்தோட விலை என்னன்னு பார்த்துருவோமா? இந்த எரர் நாணயம் பார்த்திங்கன்னா இதனுடைய விலை எவ்வளோ போகும்னா, இது வந்து நாம் வைக்கிறது தான் விலை. சரிங்களா? இப்போ இந்த நாணயத்தை நான் கண்டுபிடிச்சேன்னா நான் சொல்கிறது தான் விலை. அதே மாதிரி நீங்கள் தேடுற நாணயத்துக்கு நீங்கள் சொல்கிறது தான் விலை. ஆனால் வாங்குறதும் வாங்காமல் போகிறதும் வாங்குறவங்களோட முடிவு. சரிங்களா? இந்த நாணயத்துக்கு விலை என்னன்னு கேட்டால் நான் ஒரு ஐநூறுரூபா சொல்லுவேங்க. சரிங்களா? ஏன்னா இது வந்து ரொம்ப மோசமாக இருக்குது. பாருங்களேன், சுற்றி கருப்படித்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இது உங்களுக்கு வந்து லாங் சைஸில் தெரிகிறதுனால உங்களுக்கு இந்த காயினுங்க சின்னது பெருசு தெரியாது, உருவம் மாற்றி தெரியும். அதை கொஞ்சம் நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. சரிங்களா? இந்த நான் இந்த மாதிரியான சிதிலமான நாணயங்கள்லாம் வந்து குறைவான விலைக்கு தான் போகும். சரிங்களா? இப்போவே அவங்க வாங்குறவங்க ஐநூறுரூபாய்க்கு இல்லைங்க, இவ்வளோ மோசமாக இருக்குது, ஒரு இரநூறுபா இந்தாங்க, இரநூத்தம்பது ரூபா தான் தருவேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா நாம் அதுக்கு மறுப்பு தெ தெரிவிக்கிறதும் தெரிவிக்க இப்போ சம்மதித்து கொடுக்குறதும் நம்ம இஷ்டம்தான்.
அதை நம்ம நாணயத்துக்கு நாம் தான் விலை வைக்கிறோம். சரிங்களா? அதனால் நீங்கள் சரியான நாணயங்களை பொறுக்கி எடுங்க. சரியான நாணயங்களை நாம் விற்பனை செய்வோம். சரிங்க, நாம் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். இந்த இதை பற்றின உங்கள் கருத்தை சொல்லுங்கள். நிறைய பேர் பேசலைன்னு திட்டிகிட்டு இருக்கிறீங்க. நான் உங்களை எல்லாம் மீ ஃபோனில் சந்திக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கிற நேயர்கள் யாராவது இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரிங்களா? நன்றி, வணக்கம்.